கவலைக்குரிய ஒரு காணொளியாகத்தான் இந்த படத்தில் இருக்கின்ற சகோதரருடைய மரணத்தை பற்றிய ஒரு செய்தி இப்பொழுது எல்லா ஊடகங்கள் ஊடாகவும் முகநூல் பக்கங்களிலும் டிக்டாக் ஊடாகவும் பரவலாக எல்லோரும் அவருடைய மரணத்தை பற்றி இப்பொழுது பல செய்திகள் போட்ட வண்ணம் இருக்கின்றார்கள். கொழும்பிலிருந்து விடுமுறைக்காக சென்ற பொழுது தன்னுடைய இறங்க வேண்டிய இடத்திலே பஸ்ஸில் இருந்து இறங்காமல் உறக்கம் காரணமாக கொஞ்சம் தொலை தூரத்துக்கு சென்று அந்த இடத்திலே இரவு 2 மணிக்கு இறங்கியதன் காரணமாகவும் தன்னுடைய உறவுகளை தேடி அந்த இடத்தில் யாரோ ஒரு உறவு இருக்கின்றார் என்று அவருடைய சொந்தக்காரர்கள் இருக்கின்றார்கள் என்ற நம்பிக்கையோடு அந்த வீட்டுக்கு எப்படியாவது அந்த இடத்திலே போய்விடலாம் என்ற நம்பிக்கையோடு பயணித்திருக்கின்றார். ஆனால் அவர்களுடைய உறவினர்களை அவரால் கண்டுபிடிக்க முடியாமல் யாரோ ஒருவருடைய வீடை மாறி தட்டிவிட்டார். அதனால் அந்த வீட்டுக்காரர்கள் பயத்தோடு அங்கே இருக்கின்ற மக்களை எல்லாம் அழைத்து கூச்சலிட்டு அந்த நேரத்திலே திருடன் வந்து விட்டான் என்று சொல்லி அவரை மாறித்தனமாக தாக்கி அதற்கு பின்னர் அவரை போலீசிடம் ஒப்படைத்திருக்கின்றார்கள். ஆனால் அவர் உண்மையான திருடன் அல்ல. இருந்தாலும் அந்த நிமிடத்திலே அவரால் அவர் சொல்வதை அவர்களாலும் கேட்க முடியாமல் இருந்திருக்கும், இவராலும் அதை சொல்ல முடியாமல் இருந்திருக்கும். ஏனென்றால் இன்றைய சூழ்நிலையிலே அந்த வீட்டுக்காரர்களும் ஒரு பயத்தில் தான் எல்லோருமே வாழ்வார்கள். அதுவும் இரவு 2 மணி என்றபடியினால் அந்த 2 மணிக்கு யார் வரப்போகின்றார்கள் அப்படின்ற ஒரு பயமும் அவர்களுடைய பக்கமும் இருந்திருக்கின்றது. இல்லை என்பது இல்லை. இருந்தாலும் அதை கொஞ்சம் தீர விசாரித்திருக்கலாம். அதைவிட அவருடைய தாக்கிய அந்த காணொளிகளை எல்லாமே உடனடியாக பதிவு செய்து அங்கு இருக்கின்ற நண்பர்கள், எங்களுடைய மக்கள் தெரியும் தானே, ஒருவரை பற்றி ஏதாவது என்றால் உடனடியாக அதை என்ன ஏதென்று தெரியாமல் அந்த காணொளிகளை பதிவு செய்து அதற்கு பின்னர் அவர் வீடு திரும்பியதற்கு பின்னர் இந்த காணொளிகளை எல்லாம் பார்த்து மனமுடைந்து அவர் மரணித்து விட்டார், தற்கொலை செய்து கொண்டார். இந்த மரணத்திற்கு இந்த காணொளிகளை பதிவு செய்தவர்களுக்கு தான் தண்டனைகள் கொடுக்க வேண்டுமே தவிர அந்த திருடன் என்று பிடித்தவர்கள் ஒரு பக்கம் இருக்க, அதைவிட மோசமான செயல்களை அந்த காணொளிகளை பதிவு செய்தவர்களுக்கு தான் கொடுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியான ஒரு விடயத்தை செய்யும் பொழுது கொஞ்சம்